அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆண் ஜாதகத்தில் குழந்தை பிறப்பை பற்றி அறிய இது புதுமையான தலைப்பு. பல ஜாதகங்கள் ஆய்வு செய்து எடுத்த முடிவுகள். ஒரு ஆணின் ஜாதகத்தில் ராகுவின் நட்சத்திரமாகிய திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரங்களில் சூரிய பகவான் இருந்தால் இவர்களுக்கு பெண் குழந்தைகள் முதலில் பிறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களில் சூரிய பகவான் இருந்தால் இவர்களுக்கு முதன் முதலில் பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரமாகிய பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்களில் சூரிய பகவான் இருந்தால் இவர்களுக்கு முதன் முதலில் இரட்டை குழந்தையோ அல்லது ஒரு ஆண் குழந்தையோ பிறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஆண் ஜாதகத்தில் சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரங்களில் சூரிய பகவான் இருந்தால் முதன் முதலில் ஆண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஜாதகத்தில் குரு பகவானுடைய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் சூரிய பகவான் இருந்தால் இவர்களுக்கும் ஆண் குழந்தைகள் முதன் முதலில் பிறக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஆண் ஜாதகத்தில் புதனுடைய நட்சத்திரமாகிய ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் சூரிய பகவான் இருந்தால் இவர்களுக்கு முதன் முதலில் ஆண் குழந்தை பிறக்கும். ஒரு ஆண் ஜாதகத்தில் சனி பகவானுடைய நட்சத்திரமாகிய பூசம், அனுஷம், உத்தரட்டாதி நட்சத்திரங்களில் சூரிய பகவான் இருந்தால் இவர்களுக்கு ஆண் குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு உண்டு. ஒரு ஜாதகத்தில் கேது பகவானுடைய அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரங்களில் சூரிய பகவான் இருந்தால் இவர்களுக்கு முதன் முதலில் பெண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஜாதகத்தில் சூரியனுடைய நட்சத்திரமாகிய கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரங்களில் சூரிய பகவான் இருந்தால் இவர்களுக்கு முதன் முதலில் பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது பல ஜாதகங்கள் ஆய்வுகளில் எடுக்கப்பட்ட முடிவுகள். இப்போ நம்ம சூரியனை வச்சு பலன் எடுத்தோம். இந்த சூரியனோட இணைந்த கிரகங்கள் சூரியனுடன் பார்த்த கிரகங்கள் இதை வச்சு ஆய்வு பண்ணக்குள்ள சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் நிச்சயமாகவே உண்டு. நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், உறவினர்கள் நண்பர்களுக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.